அதுதான் என் வேலை.
நூற்றி ஐம்பது ரூபா கேளு.
எவ்வளோ இருந்தாலும் நீ அவங்க.
யார் நானா அத்தா? இந்தா இருக்க. என்ன அத்தை நினச்சி நினச்சி பார்த்து எடுத்துட்டு.
மனசு வர மட்டும் கம்மியாக கொடுக்குறதுக்கு
ஐயே, இதில் என்ன நீங்கள் வாங்குறது தகுந்த மாதிரி தான் விற்க முடியும். கம்மியாக அதிகமாக
இந்த கருவாட்டில் ஒரு கருவாடு ஒரு நாளைக்கு பிடிச்சி அதுக்கு அது மீன் தான் இது.
வாங்கிக்கலாம்.
கிலோ முந்நூறுரூவா பரவாயில்ல.
கருவாட்டுக்கு முந்நூறுவாயம்மா கிலோ? ம்.
கருவாட்டில் கொடுத்தா அது ஒரு மீன் அது ஆயிரம் ரூபாய்க்கு.
இல்லை, இதை கருவாட்டுக்கு முந்நூறுவான்னு கொடுக்குறாங்கல்ல அத்தை.
ஆ
வாங்க வரவங்ககிட்டே எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது நூறுரூவா குறைச்சி சொன்னாங்கன்னா வாங்கிட்டு போயிடுவாங்க.
அதிகமாக
இப்போ நானே வீடியோ எடுக்கும்போது பார்க்குறேன், இப்போ முருங்கமாத்தை வந்து அறநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க.
கருவாடா?
இல்லை மீன், அதே மீன் இந்தாண்ட வந்தாக்கா எட்நூறுரூவா சொல்கிறாங்க.
ஆ ம்
முருங்கமாத்தையும் ஏதோ பத்து ரூபா லாபம் இல்லாமல் கொடுக்க போகிறது கிடையாது. அவங்களும் ஏதோ இருபது முப்பது லாபம் இருந்தால் தான் கொடுப்பாங்க.
சில பேர் பாதி போய் சம்பாதிப்பாங்க தெரியுமா? ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்குது. இந்த இந்த இதை வத்த கருவாடு தான்.
ஆ
முகேஷ், நான் எனக்கு ஒன்று கீரை உப்பு வச்சு கொடுண்ணா. எப்போ சுபாஷ் கீரி உப்பு வச்சு கொடுக்கணும்.
ம் ம்
எடுத்துட்டு போயிடு.
ஒன்றரை மாதம் கழிச்சு கூட.
இப்போ முந்நூறுரூவாய்க்கு இந்த மீனை கொடுத்ததை ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இப்போ எட்நூறுரூவா ரேட்டு போட்டது எட்நூறுரூவா போகிறாங்க, தொள்ளாயிரரூவா போகிறாங்க.
ம்.
ஒரு ஏழ்நூறுவா போட்டிருந்தாங்கன்னு வச்சு, ஏழ்நூறுவா அறுநூத்தம்பது ரூபா போட்டிருந்தாலும் விற்றுருக்கும்.
இது அந்த மீன் வாங்கின மீன்ப்பா. இது வந்து இது இந்த இதுலேருந்து வருதுப்பா. என்ன ஊருன்னு சொல்கிறாங்க.
இல்லைம்மா, இது பழவேற்காடுலேருந்து வந்துட்டான்.
ஆந்திராக்காரன் என்ன என்ன ஊரு?
பழவேற்காடு பழவேற்காடு.
அங்கே அது மீன் வளர்த்து பாரு. அந்த மீனை வாங்கி வச்சு வந்து இது ஒரு வாரமாக வச்சுருந்தது.
ம்.
இதை வந்து அப்படியே ஐஸ் போட்டு ஐஸ் போட்டு
நான் எல்லா வீடியோவிலும் சொல்லி தான் போகிறேன், பரங்கிப்பேட்டையில் இப்போதைக்கு ஃப்ரெஷ் மீன் கிடைக்காது.
கிடைக்காது.
ஏன்னா எல்லா ஊரும் தொல்லு போகக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டில் ஆர்டர் வந்திருக்கு. அதனால் கிடைக்காதுன்னு சொல்லி தான் நான் இது பண்ணுறது.
வெளியூர் மீன் தான் வருது. வெளியூர் மீன் தான் வருது.
வெளியூர் மீன் தான்.
யார் வாங்கிருக்கா? மச்சான், நீ வாங்கிட்டா?
இல்லை
ஆ மச்சான் வாங்கி என்ன பண்ணுறது?
தண்ணி மான்
ஆ ஆ அவங்க தான் வாங்கினாங்க.
நாலாயிரம் ரூபாய்.
மூணா நாலோ வாங்கி.
இப்போ இந்த மீனில் குறைஞ்சது அவங்களுக்கு எப்படியும் ஒரு ஆறு ஏழாயிரரூவா லாஸ் ஆகிருக்கும்.
அதான் ஐயாயிரம் சொல்லிக்கலாம், நாலாயிரம் தரத்துக்கு.
ம். இப்போ இந்த ஆறு ஏழாயிரரூவா லாஸு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கின ரேட்டே போட்டு தள்ளி விட்டுருந்தா கூட அந்த லாஸ் இல்லாமலாம் போயிருக்கும். ஏதோ அவங்க உழைப்பு.
ஏ நான் நூற்றி பத்து ரூபா வாங்கி ஐம்பது ரூபா கொடுத்தேனே. நான் சொல்லிட்டு நான் நிறுத்தி இந்த பேசி வாங்கி நான் வாங்கினேன்.
அப்பா
ஏன் நிர்மலா இந்த ஆட்டோ தான் போகணும். இந்த ஆட்டோ தான் வரும். இந்த இடம் அனுப்பிவிட்டா ஆட்டோ போதா வேற மீன் வாங்கி
நான் இதுக்கு நானே
மகேஷ் மகேஷ்
இது இறா தான்.
காய வச்சிட்டியா?
ஆ
காய வச்சுட்டே இல்லையா? அலசி போடல.
இந்த கிலோ வந்துட போகுது.
ஆ,
வராது போடு.
மழைலாம் வராது,
அதான் காத்தாடி போ, காத்தாடி காஞ்சிடும். நீ என்ன
காற்றுலேயே காஞ்சிடும். அந்த ஒழுங்கு ஒழுங்குலேயே போடு. கடை கடைக்கு ஏற்ற மாதிரி. பாம்பு போயிடுச்சு இல்லை, அதிலே போடு.
ஒயரே போடு எல்லாம்.
இந்த பற்ற கருவாடுன்னு ஒன்று போடுறாங்கல்லண்ணே, அது என்ன ஒன்றும் அந்த அளவுக்கு அதை சேஃப்டி பண்ணுற மாதிரியே தெரியலையே.
ம்,
ஒன்றும் சும்மா ஒரு ஒரு கீரை தான் கீறுறாங்க. இப்போ நம்ம எவ்வளோ பொழக்கிறோம் இதில்.
அது பட்டை க கட்டுற க கருவாடுன்னா அதுதான் நல்ல கருவாடு.
ம், நல்ல கருவாடை தான்.
மண்ணில் புதைக்கிறது.
மண்ணில் புதைக்கிறனால தான் அதுக்கு ம- மரியாதை. ஆனால் வந்து அவங்க வெட்டி வெட்டி கருவாடுக்கு வெட்டுறாங்கல்ல, வெட்டும் போது ஒன்றும் அவ்வளோ இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆமாம். ஆ, ஒரே
ஒரே ஒரு பொல பொளந்து அப்படியே போட்டுடுறாங்க.
இந்த முது முதுகில் ஒரு குத்து,
ஆமாம்.
மண்ணில் பறிச்சு
அது அது உப்பு பாடம் தானேப்பா அது அப்படியே.
அது அப்படியே கருவாடாக இருக்கும்.
ஒரு முதுகில் ஒரு குத்து குத்துனாக்கா அந்த சாரெலாம் இறங்கிடும்.
ம் ம்.
மண்ணில் சார் இறங்கிட்டு அப்படியே இருக்கும்.
அது நல்லா இருக்கும்.
இ-
அது வச்சா பண்ணுவாங்க.
யாரோட மீனுன்னு தெரியல, பாவம்ல சார்.
மகேஷ்
மகேஷ்னா
நிறைய கிளையிலேருந்து வரல.
மகேஷ் அது அது அந்த மீன் தான் வாங்கியிருக்கோம்.
தெரியலையே யாருன்னு எனக்கு.
சிகப்பா இல்லைப்பா குள்ளமா?
மகேஷ் சோப்பா இருக்காது, மீன் வாங்காதுப்பா, பெரிய மீன் வாங்காது, வெள்ளை மீன் வாங்காது.
சிகப்பா குள்ளமா?
இறா மீன்.
குள்ளமா குள்ளமா அவங்க ஆம்பளை பண்ண அவங்க ஆம்பளை பயிரன் கொடுத்தாரப்பா,
ஆ ஆ ஆ.
அவங்க மீன் தான்.
பயிரன்.
இருக்கா? வாயா வாயா, தின்ட்டு போயிடலாம் வாயா.
சும்மா போகக்கூடாது. அது இறா.